Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஒரு முக்கியமான அறிவிப்புலாம் இப்போ வெளிவந்திருக்குது. அதுலேயும் எல்லாருமே அதிக ஆர்வமாக எதிர்பார்த்த ரொக்க பணம் 1000 ரூபா சம்மந்தமாகவும் இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணுங்கிற வகையில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான அறிவிப்பையும் ரொக்கப்பணம் சம்மந்தமான ஒரு அறிவிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஏழை எளிய மக்கள் அப்புறம் நடுத்தர மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் சரிசமமாக இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு வகையில், மகிழ்ச்சியோடு கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு வகையிலையும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் ஒரு முழு கரும்பு உள்ளிட்டவற்றை கொடுக்க போகிறதாகவும் தெரியப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேட்டி சேலையும் அந்த பரிசு தொகுப்போட இணைச்சி கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த 1000 ரூபா ரொக்க பணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. அது மக்களுக்கிடையே ஒரு வருத்தத்தையும் ஒரு கோபத்தையும் உண்டாக்கியிருக்குது. ஸோ இதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இப்போ ரொம்ப ஆர்வம் காட்டாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல டோக்கன்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. அது 9ஆம் தேதியிலேருந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்வம் காட்டாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 1000 ரூபா ரொக்க பணம் நிப்பாட்டினது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கிடையே ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்க வலியுறுத்தினதுக்கு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 1000 ரூபா ரொக்க பணம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா மறுபரிசீலனையில் இருந்துக்கிட்டு இருக்கு. அமைச்சர்கள் கூட கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த 2025 பல நலத்திட்டங்கள் செய்ய போகிறாங்க. ஸோ அந்த ஒரு சில நலத்திட்டங்களை இப்போதைக்கு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய நிதியை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வரக்கூடிய இந்த பொங்கலுக்கு முன்னாடி கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் பல அரசியல் வட்டாரங்கள்லேருந்து நமக்கு ஒரு புதிய செய்தி வந்திருக்குது. ஸோ மக்கள் வந்து ரொம்பவே ஒரு வருத்தத்திலையும் கவலையிலையும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய வலியுறுத்தினது காரணமாக பிற நலத்திட்டங்கள் செய்யக்கூடியதை இப்போதைக்கு டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ அந்த பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்வர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் அறிவிப்பாங்க. இந்த திட்டம் மறுபரிசீலனையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் நமக்கு ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய 2026 எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய ஒரு கோரிக்கையை ஏற்று ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அந்த 1000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு முறையில் மற்ற நலத்திட்டங்களில் இருக்கக்கூடியதை இப்போதைக்கு டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ இதை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இதை கொடுத்துட்டாங்கன்னா இந்த 1000 ரூபா ரொக்க பணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மக்களுக்கு பொங்கலுக்குள்ளே கிடச்சதுன்னா அவங்களுக்கு வரக்கூடிய எலெக்ஷனாக தான் 2026 வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமையும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்க்கும்போது மக்கள் ரொம்பவே ஒரு சோக நிலையிலையும் ஒரு கோபத்தோடையும் வந்து பார்த்திங்கன்னா வேறு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்படுவாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ஒரு நல்ல அப்டேட்டை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.